கண்டுபட்டி கம்மாக்குள்ளே கால நேரம் போற உள்ளே கால மாடு கட்டி கிடக்கும் பார்த்து போடி உள்ள.
போடுறா. ஏய்,
மாடு வாஞ்சா மாடு வாஞ்சா நான் பொறுப்புள்ள கேட்டு தெரிஞ்ச உள்ள.
கல்லு ஒட்டி கம்மாக்குள்ளே.
ஏன் சிமுண்டு கண்டாலி மலை
போல வீணா போன விளங்காத வாழ. யார பார்த்தா கண்டாரையும் வாங்குற? வாயை புடிச்சு கிழிச்சு போடுவேன், கிழிச்சு தெரியுமில?
உன்னை தவறாக நடந்து கொள்ளும் இளைஞர்களை கண்டா அற ஒளி மகள் என்று சொல்.
என்ன தவறா போட்டுக்கிட்டு பண்ணல நீனு?
என்னுடைய புத்திரர்கள்
என்ன உன்னுடைய புத்திர? அப்ப என்னைய போட்டு குத்துருவாங்களா? இல்ல
டெஃபினெட்லி வாலி மயிரா ஒரு பொட்டை வரைக்கும் போய கடுப்புல இருக்கேன்.
ஐயா,
சின்ன புத்துரு பெரிய புத்துரு உன்னை வெளுத்தாடி போட்டு ஒரு மணி குத்துரு.
நல்லா குத்த சொல்லு.
நீ சொல்ற MKR மருதமணி ஒரு ஆளு மயிரா பூனா ஜூனான் என்று பிரயத்தனை பண்ணணும்.
ஆமா.
ஐயோ, பெருத்த அவமானம்னே.
நாட்டுக்கு சாடா வெண்ணமேனே. நீ நல்லா உம்பளைனா மடுவா கழட்டி வச்சுட்டு வா.
என்னங்க?
ஏய்,
ஏய் என்னடா
நாட்டில் சிவகங்கை மாவட்டக்காரன் அருவாட்டை வெட்டுப்பட்டு சாகலாம், இல்லை இளவட்ட கல் தலையில விழுந்து சாகலாம். ஸ்டிங் லாங்.
பேசுறா
ஏக்கா
பேசு. என்ன இப்ப போட்டுட்டு அக்கா நொக்காங்கிற? மேடையில விட்டுட்டு நான் உள்ள இருக்கிற வெளியில கிழிச்ச இப்ப என்ன அக்காங்கிற?
பிடந்த உடம்போட வந்து அடிச்சு கொல்ல பார்க்குற.
கர்ணனுக்கு கவச குண்டல மாதிரி எனக்கு.
நீ செய்வேனதே இன்னைக்கு பூராமே அன்னைங்களை பூரா நிப்பாட்டி வச்சிருக்கேன். வேட்டி அவுக்கு சொன்னா ஒவ்வொரு தூண்டி முள்ள பார்த்து செத்து போவேன்.
ஒரு தடவை வேட்டி அவுக்க சொல்ல.
ஒரு காப்போடு போட்டு போ சிங்கமா. இது லோக்கல் காலை, இது சாணி பறக்கும் போது மாட்டின காலை. ஒரு காப்போடு போடு. ஏ உண்மையிலே வந்துட்டாப்புல
ஏய் ஏய், அவர் என்ன செஞ்சாரு பாத்தியா? இங்க பாரு, என்னைய பார்த்து இங்க பாரு.
எங்க அண்ணன் அதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு தடவி பார்க்குது.
ஐயோ, வந்ததுல இருந்து ஒரு நோக்கமா இருக்காப்லப்பா.
ஏ வெக்கப்படுறவன் தமிழன் கிடையாது. பொம்பளை கூப்பிட்டு வராதவன் தான்டா தமிழன் கிடையாது. வந்துடுவேன் வானே மண்டி ஓட்டு ஒரு தடவு தடவு நாக்குல வா.
அப்ப கூப்பிடுற என் உன்னையே தான் நான் மண்டி போட சொன்னேன். எரும மாடு
காலை டான்ஸா போடச்சுன்னா பீரியும் குண்டை போட்டு கொல்ல பார்க்குறாங்க.
என்ன மண்டி ஓட்டு என்ன?
பப்புன போட சொன்னா லூச.
மண்டி போட்டு முத ஒயிட் வாஷ் அடிப்பேன், அப்புறம் கலர் பெயிண்ட் அடிப்பேன். விஜய் சும்மா வந்து MKR மசுரு அம்னோ
என்னடா நீ MKR பெரிய,
பார் பார்.
MKR பெரிய ஆளு, மருதமணி பெரிய பூ, நீங்க எல்லாம் பெரிய ரெண்டு பேரும் ஆளு. போட
என் சிங்கத்தை பூரா ஏவி விட்டேன்னா உனக்கு சினையாயிரும்.
போட. அத்தனை பேர்த்தி மேடைக்கு வர சொல்லு, நான் ஒரு ஆள் நின்னு சமாளிக்கிறேன்.
வேணாம் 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 ப்ரோ. இவ உள்ள ஏதோ கறி மூட்டை வச்சிருக்கா.
இந்த நொப்ப முண்டைய கொல்லுவேன், இந்த பேப்பையனமான கொல்லு.
ஐயா அருளண்ண அருளண்ண
வாவேன், வா வா வா. உட்காரு, டவுசர் போடலை.
மாமா நீங்க உட்காருங்க மாமா, உங்களால செய்ய முடியாது.
ஏய் அவர் வந்து தொட்டு கும்பிடு சிவ சமாதி அடைஞ்சிருவேன்.
ஐயோ
ஏலே நோத்தா பெரியப்பா,
அப்ப உனக்கு பெரிய பண்ண எனக்கு சின்னத்தான்.
உனக்கு ஒண்ணுக்கு வருது, இலை இலையா வருது. நீ வந்து வாழலையில விழுக போற, அது காலை தூக்குச்சுன்னா தாலி வெட்டிடும்.
அவ்வளவுதான், செத்துருவ.
உனக்காக என் சிங்கம் உள்ள கிடக்கு.
எந்த சிங்கம்? அந்த அசிங்கத்தை கூப்பிடு. மொன்ன நாயி முடிச்சவிக்கு மொல்ல மாறி.
உன் உடம்ப பூரா சப்பி எடுக்கிறதுக்காக வளர்க்குறண்டி சிப்பி பாரு.
நல்ல ஆம்பளை ஒரு இடத்துல முதல்ல சப்ப சொல்லு மருதமணிய. மூச்சு திணறி மருதமணி ஜீவ சமாதி இங்க ஆயிருவான்.
இலை வெட்டான் இலை டான்ஸா இல்லை ஐஸ் வண்டிக்காரியாரா?
ஏ வாடா மருதமணி. டேய்
சப்புரே மைத்த புடுங்குறேன். சொல்லி அடிப்பேனடி அடிச்சன தானடி அடிதானடி.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சேன் நான் நெத்தி அடிதான் அடி. சொல்லி அடிப்பேன் அடி. ஜாக். ஆஹா, வெள்ளத்துறை வந்திருக்காரு. ஜாக்.
நீதான் எட்டாயிரம் எட்ட போனோம்.
ஆமா ஆமா சார் துறைவர்களே,
பொண்ணு ஓன் தாயாரு.
தாயார்னா செருப்புஞ்சு என்னோட தயார்.
லேடி. சிமெண்ட் முடை பெருசா இருக்கு.
ஏலே இவன் வெள்ளைக்காரன், தமிழ் தெரியாது.
வெள்ளைக்காரன் மோரே பாரு, நல்லா இந்த சோளக்காட்டை நிக்க வச்ச பொம்மை மாதிரி. ஏய் யாரா நீ? ஏய்
பெரிய மயிர் ரசிக்கிறாரா முண்டை, சிகரெட்டு முழுங்க தெரியல.
ஏய் என்ன பேசுற?
Hi sir.
இங்க இது என்னது இது?
ஐயா அந்த கப்ளிங்களை கொண்டு சுட்டு விடுங்கய்யா. ஏ
ஆத்தி. ஆஹா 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 ஆஹா, புகை புகையா போதே. ஆத்தி. ஆஹா, அக்கா எப்படி வட்ட வட்டமா புகை விடுது பாடுறா.
ஏய்
ஹலோ, சிமெண்ட் முடைகளை கொண்டு போக மாட்டோமே.
ஏய் சார், இது சாதாரண ஆள் கிடையாது. 8 பேர்த்த காலி பண்ணியிருக்காரு. எப்படி முண்டை?
பொண்ணு நடன நாடுது.
ஐயோ.
பி ஓ பாய் பாய் இந்த பையன் நீ ஓ பாய் நீ ஓ பாய் பாய் இந்த பையன்.
நான் ஓபன், நீ ஓபன், நல்லா ஓபன்.
ஹலோ ஹலோ, பொண்ணு நல்லா பாடுது மேன்.
ஏ மா ஏய் நீ போடா கண்டாளி மனே. அல்ல அவன் என்னென்ன ஓகுன்னு பேசுறாடா.
PO பாய்.
பி ஓ பாய், நான் ஓபன், நீ ஓபன், நல்லா ஓபன், ரெண்டு பேரும் ஓபன், சூப்பரா ஓபன், நல்லா ஓபன்.
இந்த சிவகங்கையில தான் ஊமைத்துரை விழுந்திருக்கிறானோ?
ஆமா சார்.
அதற்கு ஊமத்துறைக்கு இங்க அடைக்கலம் கொடுத்தது இந்த சின்ன மருது பெரிய மருது. நான் ஊமத்துறையை தேடி வந்திருக்கிறேன். அதுக்குள்ள இந்த பெண்ணுக்குள்ள ஒரு குத்தாட்டம் போடுது.
நல்லா குத்தும், நின்னு குத்தும்.
நீ ஊமத்தரையை பிடிக்க வேணாம், உள்ள வரையா கொஞ்சம் ஊமத்தரேன்.
வாயில குண்டை போட்டு போற மேன்.
நீ துறையாக்க ஏன்டா?
Left right left right left.
இவன் துறை கிடையாது, ஓடுற ட்ரெயினில் சுக்கு காப்பி விற்கிறவன். அவன் முக
PO பாய்.
பாயஸ் தின்னர் தினரசு thank you. நான் ஓபன்.
Tongue tongue tongue.
ஓய் ஓரின சேர்க்கையில் ஈடுபடக்கூடாது. இருக்கடா கப்ளிங் இவங்க திருந்த மாட்டாங்கடா.
கப்ளிங்னா
கப்ளிங் ஓஸ் கல்லல் பயலுகடா.
வயலுடா.
ஓகே ப்ரோ, எப்படியும் பாக்ஸை தள்ளி விட்டுருவாங்க இந்த 4 பேர்.
ஜாக்
ஏய் ஐயோ, இது என்னது? எங்க கப்ளிங்னா என்ன?
இவன் ஊரோரம் ஊரணைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் மொத்தமும்
எவ அவ
இவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனதா முத்தமும் தந்தா.
தந்தா.
பொம்பளை பிள்ளை இடிச்சுக்கிட்டு ஆடவே எங்கேருந்து வருவ?
மிஸ்டர் தொண்டி நண்டு கைகால ஒடிச்சு விட்டுறேன் நொப்பம். நான் முத செய்கிறேன் சார். நினைக்கிறேன்
அதை செஞ்சுட்டு உயிரோட வரட்டும், அப்புறம் நீ வா.
உயிரோட வாட்டுமா மருதமணி இன்னைக்கு அனாதையா சாக போறேன்.
Okay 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 okay.
ஓகேவா?
பாகானே ஏன் போஸ்ட் மரம், நான் நய நிலத்த போஸ்ட் மரம், இன்னைக்கு வச்ச மரம் ஒத்த மரம், அண்ணே நன்னானே ஏதானே நன்னானே.
இன்னைக்கு வச்ச மரம் ஏ வச்ச மரம் ஏ வச்ச மரம் ஒத்த மரம் போச்ச மரம் ஏ தன்னானே நானே தானே நானே.
கிட்டக்க வந்து மோந்து பார்க்க இவ்வளவு ஆட்டம்.
ராணியம் மாலுள்ள நாளையில சொல்றார்.
என்னையா பாடுற நோனி நோனி பாடு.
நீ பாடும்போது எனக்கு சிறங்கு வரப்பட்ட மாதிரி. அவர் தான் பூச்சி மருந்து கம்பெனி ஓனர். அவன் முகரைக்கு பாரு, வெள்ளைக்கார விவசாயம் என்ற வெள்ளாட்டுக்கு புழுக்கல்றைய மாதிரி இருந்துக்கிட்டு. பொன்னாடியை ஒத்தி மலர் மாலையை ஒத்தி கௌரவப்படுத்துறாரு.
மாலை வேணுமா?
அண்ணே அது கீழே தொங்குது, அது என்னண்ணே? ஆஹா ஆஹா, மாசி மாசம் அல்லான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
நாளை எண்ணி ஏங்க உங்ககிட்ட இல்லையா பூவை வச்சு செய்யறீங்க? என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு என் பாவடை எப்படி அவுக்க போறீங்க?
தலைவா தலா எங்க தலைவா?
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் இந்த கண்டுபட்டி கிராமத்தர்களுக்கும் இந்த ஒன்னாம்படி விழா எதுக்குள்ள
ஒன்னாம் படியில் முண்டை ஒன்னாம் மண்டபப்படி.
நீங்க சொல்லுங்க.
ஒன்னாம் மண்டபப்படி விழா கமிட்டியர்களுக்கும் சொல்லுவேடா,
சாப்பிட
சாருக்கு ஒரு ஊத்தாப்பம்.
சாப்பிடுன்னு சொல்லுவேன்.
தூத்துக்குடி கொத்தனாரு
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும்.
சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவனா.
முருகா கிளம்பிருச்சு.
அவன் வர்றேன், அவனை போட்டு வந்து அமுக்கிறது நாளைக்கு எதையும் காணாமட்டு என்கிட்ட சொல்லக்கூடாது.
ஐயோ, அவர் கரடிச்சு எடுத்துருவாரா?
ஏன் அவன் சூம்புறவன்,
ஐயோ, அப்ப நீங்க?
நான் ஒல்லி சல்லி அள்ளி போடுறவன் தான்.
அதை விட அதுதான்
இது ஏய் மயிறு மலை ரொம்ப இது பண்ணேன்னா ஒரே அடித்தால் கம்பு கூட்டு முசுரில் வந்து.
நல்ல ஆம்பளை கம்மு கட்ட ஒரு தடவை மோந்து பாருவா.
ஏய் இவன் சேச்சிபி கம்பெனியில் இருந்தவடா.
அண்ணே இன்னைக்கு நல்லா கட்டி பிடிக்கிறேண்ணே, நல்லா இருக்குண்ணே.
மருதமணி, குஞ்சுமணி, மருதமணி, நீ எங்கே என் அன்பே?
ஏழை
நீதி செத்துருச்சுடா.
நீ இன்றி
சத்திய சோதனை.
மருதமணி நான் எங்கே?
உங்க ரெண்டு பேத்துக்கும் சம்பளம் கொடுக்கறது நான் தான். நீ எங்கே நான் எங்கேன்னு அந்த அத்தை கூலி சம்பளம் வாங்குற முண்டை உள்ள போயிட்டேன். விஜய் ஒரு அளவு தான்.
ஆஹா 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 ஆஹா.
மீண்டும் மீண்டும் மீண்டும்
நீதான் கையடிக்க வேண்டும்.
கைரேகை அழியாமல் நீ எங்கே என் அன்பே?
லல்லல்லல்லல்லலா.
என்னங்க அல வெள்ளைய தேவா.
கண்ணே வெள்ளையம்மா, கலங்காதே, நான் இருக்கும் வரை உன்னை கைவிட மாட்டேன்.
ஐயோ, நான் கையடிச்சுதான் வேலை பார்க்கணுமா?
மேடம்
எனக்கு
மேடம் மிஸ்டர் வேலிக்கிற கரெக்டாக வந்து முண்டை. இது எதுக்கு எல்லாரும் சங்கடப்படுவாங்க? போய் வேலிக்கிற வச்சு அடிச்சிட்டு வா.
அப்படியா
இல்லை இளவட்ட முட்டையாக இருந்துக்கிட்டு அவன் ஓனையா மறக்க வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
வந்துட்டாரு. நீ எங்க என்னன்பே?
ரூம் வாடகை காசு கொடுக்க வத்தியா? நான் பாரு.
நாட்டரசன்கோட்டை தெற்கு தெரு இளைஞர்கள் சார்பாக அன்பு தம்பி MKR அவர்களுக்கும் அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் இணைந்து இந்த 200 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கின்றார்கள்.
செய்யறது நானு, வாங்குறது நீங்களா?
நன்றி என் அன்பு தம்பிகளே, ரொம்ப நன்றி.
என்னது ஊரா உனக்குத்தேன், என்னது ஊரா உனக்குத்தேன்.
மருதங்குடி வயக்காட்டுல
மருதங்குடி வயக்காட்டிலே
ஆடரங்கி மேஞ்சிருச்சு.
வேப்பங்கொலை வெட்ட வாரா திருச்சி விஜி மெல்ல மெல்ல நடந்து வாரா. மருதங்குடி வயக்காட்டுல ஆடு இறங்கி மேய்ச்சிருச்சுடா.
மருதங்குடி வயக்காட்டிலே தலைவா சுத்து தலைவா தாவுடா தாவு
ஐயோ, அப்படி மட்டும் திரும்பாத தாயே, உன் சிமெண்ட் மூட கட்டு சேர்ந்து வந்துதா அம்மா.
ஒண்ணு ஒண்ணு இல்லாம பேப்பரை கட்டிக்கிட்டு ஆடுது.
ஐயோ, அந்த சிமெண்ட் மூடையை உடைச்சு நான் தூளாக்கி பூச முடியாதுதா. என் தம்பி சிமெண்ட் மூடையை உடைச்சு தரட்டும், அப்புறம் நான் பூசுறேன்.
ஏலே ஏய் ஏய் இங்க வாடி, போக மாட்டோமா?
சொல்லாதீங்க
ஏய் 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 ஏன்டா நீர்மலை அடி அடிக்கிற மயிர்மலை?
ராதா. ராதா, இந்த இடத்துல நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஏய் ஏய் விஜி ஒரு அளவுதான்.
ஒரே ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு தடவை நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள கணக்கில் காலடியில் கிடக்கு தவமா தவங்குறேன். மருதமணி எனக்கு கூட்டி வீடு, என்னை தான் கூட்டி வீடு.
ஐயோ,
தலைவா.
அங்கே நக்கிட்டு நான் ஆம்பளடா முண்டை. ஏய் இங்க வாடி. வீர தமிழச்சிக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
அண்ணே வாம பண்ணுது போடுறா.
என்னங்க
வா
பக்கத்துல பாம்பு
எப்ப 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 எப்ப
இருடா, ஜவால பழம் கிடையாதுடா. ஆமா அவன் தான் உரிச்சு கொடுக்குறவன் மயிர். வா.
என்னது
ஏய் ஏய், நீ எல்லாம் படிக்கணும்டா.
அவன்?
அதுக்குள்ள போயிட்டு ஆத்தாப்பன் பேருக்கு சிவகங்கை மாவட்டத்துக்கு ஒரு பேரும் போல இருக்கு. நீ எல்லாம் இன்னும் தூய் போட்டு கொத்தனாருன்னுக்கிட்டு தெரியலாமா?
ஏங்க அப்படி சொல்லாதீங்க.
இன்னும் தூய் போட்டு குத்துறதுக்கு உனக்கெல்லாம் 4 வயசு இருக்கு.
அவன் பாடம் புத்தகம் படிக்கிறேன், என்ன செக்ஸ் புத்தகம் படிக்கட்டும்.
ஏ, அவன் ஓசு இன்னும் விரைக்கல, ஓசு நீளமாகுதா?
அந்த கடலை கொள்ள ஓரத்தில காடம் பூரா ரெண்டு நிக்க.
கடலேக்குள்ள ஓரத்திலே காடப்பூரா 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 நினைக்கே. ஆத்தி
அவளை ஒல்லியா இருக்க, அவனை போட்டுக்கிட்டு எனி டைம் அடிச்சுக்கிட்டே இருக்க.
உங்களுக்கு மண்டையில மயிர் இல்லையா?
புடுங்கினாரு புடுங்கினாரு மதுரை தானே புடுங்கினாரு.
புடுங்கினாரு புடுங்கினாரு மசுரத்தானே புடுங்கினாரு. ஐயோ அண்ணனுக்கு இழுத்துருச்சுனே இழுத்துருச்சுனே அண்ணனுக்கு.
அது இழுக்கல முண்டை நல்லா கிடைக்கும்னு நினைச்சு ஏங்குறேன்.
குத்துங்க எஜமா குத்துங்க.
ஏன்டா அந்த பிள்ளைய போய் இது பண்ற?
நீ ஏன்டா கூட வர்ற? மகராஜ்?
அந்த மகாராஜாவை அணைஞ்சு வருது, அதையும் வந்து தடுக்கிறோம்.
நாளைக்கு முனிகனே அடிச்சு போச்சுன்னா என்னால் விபூதி போட முடியாதுடா. அவன் ஏற்கனவே 11 பேர்த்த கொண்டுட்டு உனக்கு உம்பு உம்பு. ஏ
சி
டி
ABCD உங்கொப்பேந்தாடி சொல்லித்தரேன் கேட்ட கோடி.
ஏ ABCD கொப்பேந்தாடி சொல்லி தரேன் கெட்டு கடி
மாரக்குடி மயிலக்குடி மச்சான் உன் கையா புடி.
குடி வந்தாக்கா கைய புடி.
உப்பு வாங்கலையோ? உப்பு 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 புர்ரு டர்ரு.
பள்ளிக்கூடத்து லீவுக்கு பிள்ளைய விளையாடுற விளையாட்டை இங்கே விளையாடுறான். இங்கே வாரு.
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
நான் மாமாண்டா.
இல்லண்ணே அண்ணனுக்கு நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்குமா?
மாமன பின்னாடி ஈரமாவதுடா.
நீருக்கு அது ஏற்பட்டிருக்கேன். ஏன்னா ஏறினது நீர் யானை இல்லை. தம்பி இறங்குங்க, சோத்து புள்ள அடிக்க போறேன். என்ன ஊரை ஆடு ஊரை ஆத்துக்கிச்சாடா இந்த மிருதங்காரன். உண்மையே சொல்றேன், சத்தியமா நீ செம்பரியாடுக்கு பிறந்தவன் தான்டா. இத்தனை பிசுறு இல்லாம கத்துறானே வா வான்று. இவன் ஓனானுக்கு பிறந்தவன், நல்லா காலை போடுறேன். ஏய் குந்தாணி முட்டை இங்கே வாடி. ஒரு ஊரு கூட்டம் போட்டு முதல் நாள் மண்டபப்படி வச்சா ஏப்பாய் காவல்துறை உடனே வர சொல்லுவீங்க. அல்ல எத்து மாதிரி போறாங்க.
ஊர்ல கூட்டம் போட கூப்பிட்டாங்களா?
மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வரும்படி பணிவுடன் அழைக்கிறோம். விஜி என் அருகில் வா.
என்ன பண்ண போவா?
போ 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 போ,
என்ன சிமுண்டா ஊதுற போ போன்ற எனக்கு தெரியும். ஏய் விரலை தொட்டவனே வந்து வள உன்னைய போட்டுக்கிட்டு நான் தேர்தலுக்கு தெரிய முடியாது.
உனக்கு தானே உதவி பண்றது.
ஓ, நீங்க தொட்டோனே நான் வந்துடணுமா?
ஏய் ஆளை கொண்டு விடாதம்மா.
அவன் ஏ மயிர் மேலே நீங்க தாங்கிறீங்களாக்க? அவனை இடிச்சு அந்த நெஞ்ச நம்ம பொல்லாட்டி அவளை
ஒன்ன மாதிரி ஏழை பண்ண நினைச்சேன்.
எங்க
நாமெல்லாம் நம்ம பாடிய
நீங்க கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
பொழந்துருவேன்.
இங்க பொழங்க.
சரி
நம்ம பாடியில கெழுத்து பாடி.
கெளுத்தி செத்து போச்சுடா ஒரே அடி. ஏ இப்போ தானே மைக் நல்லா இருக்கு. அந்த ஏ பேச்சா வச்சிருந்தாக்க.
முதல்ல சொல்லியிருந்தா நான் தயார் பண்ணியிருந்திருப்பேன்லம்மா ஓசை.
ஆமாம் சேச்சி போய் தயார் பண்ணியிருப்பாரு. அவன் முண்டுக்களை இறக்குறா. போட பிரச்சனை முண்டை ஆளு பாரு, குருட்டு கோக்கு குருண மருந்து வச்ச மாதிரி இருக்கேன் அவன். ஏ இங்கே வாடி குந்தாணி மலை, நீ டக்கு வாத்து கழிச்ச வந்த முண்டை மாதிரி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் ஏய், இந்த மாட்டுக்கு ரெட்டை கலப்பை போடலாம்டா.
ஏ விஜி ஒரு அளவுதான்.
என்ன ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்க, அப்புறம் கூப்பிட்டா செய்ய மாட்டேங்கிறீங்க.
நீ போ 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 போ.
கடுப்பாயிரும் நான் அப்புறம்.
ஏய், மாட்டுக்கு ரெட்டை கலப்பை போடலாம்டா.
ஏ இருடா, எந்த கலப்பை ஓட்டாலும் மாடு இழுக்கணும்டா, செகத்தில் பதிஞ்சுக்கிறோம்டா.
ஐயோ விஜய், ஐயோ.
ஏலே ஒன்று எனக்கு கம்பெனி விடு, இல்லைன்னா அவன் கம்பெனி மூடு.
ஏ கம்பெனி அங்கேயே போடு கம்பெனி.
எனக்கு ரெண்டு பேர் ரூம், ரெண்டு பேரும்,
ஐயோ
உம்
ரெண்டு பேரும்.
ஏய் அதான் தாயே,
ஏலே இவன் முட்டை தான் அக்கா இல்லை திமிருக்கு பேசுறாடா.
நீ தர்ம புண்ணியவதி. கம்பெனி அங்க போடு, நான் அப்ப எப்ப இந்த வேலை பார்க்குறேன்.
அண்ணே மாட்டுக்கு மூக்குலாம் கயிறு எப்பனே கட்டுவிய?
ரோப்புல கட்டுவேன் மூடு.
ஏய் அது ஏன் அப்படி கத்துது தெரியுமா?
விஜி
மாடு காண
அடியாய்,
மாடு கத்துது, மாடு கத்துது, உரி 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 உரி.
என்னடா காலை மாட்டை தவிர மாதிரி என்ன இது பண்ற?
செவ்வாழ தாவுடா தாவு.
இருங்கடா, தாவ தெரியாம தானே நிக்கிறேன். இங்க வாரி.
ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து முந்திரி பருப்பை திங்கிறீங்களே, எந்திரிக்குதா உங்க ரெண்டு பையனுக்கும்?
ஏலே இது நாடகமா இல்லை நீக்குற படமா? எந்திரிக்குமான்ற மயிரை புடுங்குறமான்ற. நான் ரொம்ப ஜெண்டிலான ஆளு. அஞ்சு பேரு பின்னாடி சந்தனம் தள்ளி பூசுறேன் பாரு, பேப்பையமையன். விஜி, நான் உன் கம்பு கூட்டுக்கு நேரம் பிடிக்கும் போது எப்படி இருக்கு?
ஏழை வீச்சம் குடல புடு. ஏய் சரியான மோசமானவட ஏழை. ஐயோ ஆண்டவா, நான் செத்தேன்.
மொத்த அவியட்டாங்க அங்கே தானே இருக்கேன்.
அவனாவது உயிரோட இருக்க, நான் செத்து. ஐயோ ஆத்தா ஆத்தா ஆத்தா.
உனக்கு என்ன வேணும் இப்போ?
எனக்கு பெரியம்மா மக
பொத்திக்கிட்டு இரு. இங்க வா.
அண்ணனா
மச்சான் தானே எல்லாம் தூக்கி காமி.
உன் வீட்டுக்கு வரும்போது நான் பைக்கில் வரவா இல்லை ஜேசிபி கொண்டு வரவா?
இல்ல உருண்டுக்கிட்டே வாடா. ஜேசிபி என்ன குழி தோண்ட வர்ற? ஐயோ ஜேசிபி எல்லாம் அது காட்டாதுடா,
ஏய், இது குழுவாட்டுற தண்ணி வந்து வெளியே போகக்கூடாது.
அப்படியே குழி தோண்டவா? ஐயோ என்ன கடல் தண்ணியை வச்சா குளிக்க பாட குளிப்பாட்ட போற?
சீக்கிரம் செய்யுங்க.
ஏய் அவசரப்படாதம்மா.
ஏ புரிஞ்சு வந்துட்டானா?
அண்ணே ரெண்டு பேரும் என்னண்ணே செய்ய போறீங்க?
என்ன செய்யறேன்னு தெரியாம தானே முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் கிட்டி அடிக்க போறோம்டா.
எங்கள் அண்ணன் கரெக்டாக இருக்குவார். நான் அவுத்து விட்டு அந்நேரம் பதவுல வச்சு உன் மயக்குட்டியை கடிச்சிடான். ஏய், இது பூராமே என் அண்ணன் தம்பியை தான்.
இவங்க எல்லாம் உங்களுக்கு அண்ணனா, எனக்கு கொழுந்தனா?
கியூவில் வருவாங்க, பாத்ரூமில் 70 பேர் நிற்பேன்.
ஐயோ வந்து என்ன பண்ணுவாங்க?
வந்துட்டோங்க.
வந்து டவுலி டவுலி விளையாண்டுட்டு டோனியை வர சொல்லி சிக்ஸ் அடிக்க விடுவாங்க. அவங்க ஒரு ஓரமாக அடிச்சு விட்டு போயிடுவாங்க.
ஏய் அது எத்தனை பால்னாலும் போடலாம்டா.
இரு மிஸ்டர் ஓனே. விஜி, நான் உன்னைய கட்டில் ஓட்டு என்ன செய்ய?
கட்டில ஓட்டு பொத்தி போட்டு போயிரு. ஏ நீ பொத்தி போட்டு போற, நான் வந்து திறந்துக்கிறேன்.
ஆமா, நான் இருக்கையில கட்டுல எதுக்கு?
அடியே, உன்னையெல்லாம் இழைச்சவே கட்டில் ஓட முடியாது, கட்டில் பூரா நெளிஞ்சு.
இரும்பு கட்டில விட்டா நெளிஞ்சு போயிடும், மரக்கட்டில விட்டா ஒடிஞ்சு போயிடும்.
அப்புறம்
கட்டாந்தரையில போட்டுக்க. தக்க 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 தக்க.
சரிசமமா ஆயிரும்.
ஐயோ
விஜி, உன்னைய மதிய நேரம் குனிய வச்சு முட்டவா?
ஐயா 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 ஐயா.
என்னடா பேசுற? ஏ என்னடா நீ முட்டை வா கொட்டை வாண்டுக்கிட்டு வந்தம்மா தக்கு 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 தக்குன்னு வேலையை முடிச்ச மாட்டலாம. ஐயோ ஆண்டவா.
எப்படா போட்டு முருகனை கூப்பிடுற?
எப்படி தெரியுமா காதல பண்ண போறேன்? செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன் தேடிக்கட்டும் பாடுதம்மா MKR மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, 5 நிமிஷத்துக்குள்ளே தானே கூட்டமும் போகுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு. ஏலே இப்ப தாண்டடா ஊதுவத்தி பத்த வச்சேன், அதுக்குள்ள மூட்டம் போட்டியாடா, இதை கிளம்பிருச்சாடா.
அவர் என்னைய தூக்கிட்டாருங்க, நீங்க பாக்கலையா?
ரொம்ப கொஞ்சம் பேசாத, எத்து பல்ல புடுங்கி புரிய மயிர்மலை. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு. ஏ ஓனே யானையை தூக்கி செஞ்சு விட்டானடா. இங்க வேற இவருக்கு அம்மா.
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு சேர்ந்துக்கட்டும் பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டம் பூரா போகுது உள்ளே. பார்த்து தானே போகணுமே பைக்கில தான், ரொம்ப தானே கவனமாக போகணுமா.
என்ன நாடகம் முடிஞ்சிருச்சா?
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரதில்லை அன்னமே. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லா அன்னையும் கடலன்னு. செவ்வரளி தோட்டத்தில் நன்றி அண்ணனே, உக்காருனே உக்காருனே மூத்த அண்ணனே.
உன்ன நினைச்சு.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் கிளம்புது உள்ளே. லல்லா. லல்லா.